G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆடியன்ஸ் ஹைப் பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆடியன்ஸ் ஹைப்பா அப்படின்னா என்ன, அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ பாருங்க. திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு. ஒரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்துல நடந்த பிரச்சனையவோ இல்ல நடந்து முடிஞ்ச பிரச்சனையவோ இல்ல இந்த பிரச்சனை இந்த மாதிரி நடக்கும், இதற்கு ஒரு தீர்வை இந்த படத்தின் மூலமா சொல்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படங்கள் தமிழ மட்டும் இல்ல எல்லா மொழிகளையுமே வந்திருக்கு. ஸோ தமிழ் சினிமாவை குறிப்பா சொல்லணும்னா காதல், ஹாரர், நகைச்சுவை இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி சமூக பிரச்சனைகளை பேசக்கூடிய இயக்குனர்கள், அதுலனா அந்த ப படங்கள்ல நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்தியன், இப்போ கூட இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆச்சு. பட் இந்தியன் படம் ஊழலை பத்தி பேசக்கூடிய படம். அதே மாதிரி முதல்வன், அதுலயுமே நிறைய சமூக ரீதியான பிரச்சனைகளை பேசியிருப்பாரு. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து சமூக ரீதியான பிரச்சனைகள் பேசக்கூடிய திரைப்படங்கள் வந்தாலும் இப்போ சமீப காலமா மாரி செல்வராஜ், vetrimaran, ப ரஞ்சித் இந்த மாதிரியான இயக்குனர்கள், கார்த்திக் சுப்புராஜ் இந்த மாதிரியான இயக்குனர்கள் வந்ததுக்கு அப்புறமா நிறைய சமூக பிரச்சனைகள் திரைப்படங்கள்ல பேசப்படுது. அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு காட்சிகளாவது அது சம்பந்தமான காட்சிகள் அமைக்கப்படுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சமூகத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை பத்தி அதை விமர்சிக்கக்கூடிய இல்லை அதை சார்ந்த திரைப்படங்கள் ஒரு அஞ்சு படம் லைனா கண்டினியூஸா தமிழ் சினிமாவில் வந்துடும். ஸோ அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அண்ட் அதை தான் ஆடியன்ஸ் ஹைப் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா jallikattu. jallikattu போராட்டம் சென்னை மெரினால நடந்ததுக்கு அப்புறமா ஜல்லிக்கட்டை பத்தி பேசக்கூடிய படங்கள் அடுத்து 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 வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கடைக்குட்டி சிங்கம். கடைக்குட்டி சிங்கம் திரைப்படம் ஒரு குடும்ப படம். அதாவது அதுல ஒரு தம்பி இருப்பாரு, அவங்களுடைய நாலு அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க. அவங்களுக்குள்ள அதாவது அவங்க அப்பா வந்து பையன் வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு திருமணம் பண்ணிப்பாரு. அதுக்கப்புறமா லாஸ்டா கார்த்தி பிறப்பாரு. தன்னுடைய அக்கா மகள்களை தான் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அக்காங்கெல்லாம் நினைப்பாங்க. ஆனா அவர் ஒரு ஹீரோயினை லவ் பண்ணாரு. ஸோ இது மாதிரி ஒரு குடும்பம் சார்ந்த திரைப்படம். அது வந்து மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படமா இருந்தாலும் ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஒரு ரேக்லா பந்தயம் நடக்கும். அதாவது அந்த படத்துல ரேக்லா பந்தயம் நடக்கும். ஸோ அந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கார்த்தியோட இன்ட்ரடக்ஷன் வரும். அதுக்கப்புறம் அதுல சூர்யா வருவாரு. அண்ட் அதுல வந்து காளைகளை பத்தியோ இல்ல மாடுகளோட முக்கியத்துவம் பத்தியோ அந்த சீன்ல அவங்க பேசியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு திணிக்கப்பட்ட காட்சி மாதிரி இந்த படத்துல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மதுரை வீரன். மதுரை வீரன் படம் ஃபுல் அண்ட் ஃபுல் jallikattu, ஒரு கிராமம் சார்ந்த ஒரு மாடுபிடி வீரனுடைய கதை. அதுல வந்து பாத்தீங்கன்னா மறைந்த விஜயகாந்த் அவர்களுடைய இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிச்சிருப்பாரு. சோ அந்த படமே முழுக்க முழுக்க jallikattu சார்ந்த மாடுகளை சார்ந்த திரைப்படம். அண்ட் அதே வரிசையில பாத்தீங்கன்னா கருப்பன். கருப்பன் படத்துலயும் விஜய் சேதுபதி ஒரு jallikattu வீரரா தான் வந்திருப்பாரு. அண்ட் அந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் ஒரு jallikattu வீரரா வந்து மாடுபிடி வீரரா வருவாரு. அண்ட் அந்த மாடை பிடிச்சுதான் ஹீரோயினையே கல்யாணம் பண்ணிப்பாரு. முதல்லலாம் வந்து இந்த மாதிரியான ரிச்சுவல்ஸ் தான் இருந்துச்சு. கல்லை தூக்குனா பொண்ணை தருவோம், மாடை அடக்குனா பொண்ணை தருவோன்ற மாதிரி கருப்பன் படத்துல அவர் அந்த காளை அடக்கி ஹீரோயினை கல்யாணம் பண்ணிப்பாரு. அதுக்கப்புறம் பாபி சிம்ஹா வந்து வில்லன் ஆவாரு. ஏன்னா அதுக்கப்புறம் அதை சார்ந்து கதைக்களம் இருக்கும். அடுத்தடுத்து jallikattu சார்ந்த படங்கள் வந்தாலும் ரொம்ப குறிப்பா பார்க்க பேசப்பட்ட படம் மெர்சல்.
ஒரு பெரிய ஹீரோ ஒரு படத்துல நடிக்கிறாரு அப்படின்னா, அதுவும் குறிப்பா விஜய் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த படத்தை எப்படியெல்லாம் விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தேடக்கூடிய விமர்சனங்களை தேடக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மெர்சலுடைய அந்த டைட்டில் வரும்போதே விமர்சனங்கள் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மெர்சலுடைய டைட்டில்லையே மாட்டோட வாலும் மாடோட கொம்பும் மாடோட திமிரியும் இருக்கும். ஸோ இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு, ஸோ இது வந்து ஜல்லிக்கட்டை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியான ஒரு படமா இருக்க போகுது அப்படின்ட்டு ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அது வந்து ஒரு மருத்துவத்துறையில ஏற்படக்கூடிய மோசடிகளையும் ஊழல்களையும் பத்தி சொல்ற ஒரு திரைப்படமா தான் மெர்சல் இருந்தாலும், பிளாஷ்பேக்ல வர விஜய் ஒரு மாடுபிடி வீரர், அதாவது வாடிவாசல திறந்திரமே வந்துருவாரு அப்படின்ற மாதிரி நித்யா மேனன்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுல வந்து டி ஆர் ரஹ்மானோட மியூசிக்ல அந்த விஜய் வெளியில வரும்போது அந்த வேஷ்டியை தூக்கி மடிச்சு கட்டுறதெல்லாம் அந்த டைம்ல ரொம்ப ஹைப்பா இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆடியோ லான்ச்ல அட்லி பேசின விஷயம் கூட, உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அந்த உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா இந்த விளம்பரத்துக்கோ அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு என்ன சம்பந்தம் நமக்கு தெரியாது. பட் அந்த இடத்துல அட்லி அதை கொண்டு வந்து அதை பேசியிருப்பாரு. ஆனா அதே மாதிரி மெர்சல் படத்துலயும் மாட்டோட முக்கியத்துவத்தை அந்த படத்துலயும் சொல்லியிருப்பாங்க, ஒரு சில காட்சிகளும் இருக்கும். ஆள போறான் தமிழன் அந்த பாட்டுலயுமே ஜல்லிக்கட்டை பத்தி ஒரு சில வார்த்தைகள் அந்த லிரிசிஸ்ட் எழுதியிருப்பாரு. ஸோ இப்படி மெர்சல் படத்துல ஜல்லிக்கட்டை பத்தி பேசினாங்க, விஜய் பேசினாரு. ஏன்னா அடுத்து வந்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி அவரும் வந்து anbarivu அப்படின்ற படத்துல அதுலயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா மாடுபிடி வீரர்களுடைய அந்த இது ரிசம்பிள்ஸ் அவர் வந்து பண்ணியிருப்பார். ஸோ இந்த மாதிரி jallikattu சார்ந்த jallikattu போராட்டம் நடந்த டைம்ல அடுத்தடுத்து மாடு, காளைகள், jallikattu, நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய கலாச்சாரம் சொல்லிட்டு அந்த மாதிரியான படங்கள் கண்டினியூஸா வர ஆரம்பிச்சுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புள்ளைங்கோ ஒரு டைமுக்கு மேல கலர் கலரா ஹேர்ல கலர் அடிச்சுட்டு நம்ம பேண்ட்டை வந்துட்டு ஃபுல் பேண்ட்டை வந்து ஹாஃபா கட் பண்ணி அதை ட்ரௌசர் மாதிரி போட்டு டிஷர்ட் போடாம கிழிஞ்சி போன ஷர்ட் எல்லாம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரக்கடா இருக்க பாய்ஸை வந்து நாங்க வந்து புள்ளைங்கோ அப்படின்னு அவங்களே அவங்கள வந்து சொல்லிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது அடுத்தடுத்து அது சார்ந்த படங்கள் வந்தது. அதாவது ஜெயிலுன்னு ஜிவி பிரகாஷ் படம் வந்தது, குப்பத்து ராஜா ஜிவி பிரகாஷ் படம், அதுல அவர் வந்து நான் புள்ளைங்கோடா அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிருப்பாரு. ஏன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்தானம் அவரோடது பாரிஸ் ஜெயராஜ் படம், ஏ ஒன், இந்த மாதிரி எல்லா படங்கள்லயுமே வந்துட்டு நாங்க புள்ளைங்கோடா அப்படின்னு அந்த ஹீரோஸே சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹிப்ஹாப் ஆதி பாத்தீங்கன்னா சிவகுமாரின் சபதம், இந்த படத்துலயுமே அவர் வந்து தன்னை புள்ளைங்கோ அப்படின்ட்டு அவரே ஒத்துப்பாரு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் போது அடுத்தடுத்து அது சார்ந்த படங்கள் வந்தது. அதே மாதிரி இப்போ சமுதாயத்துல பாலியல் ரீதியான, அதாவது இந்த பொள்ளாச்சி வழக்கு இல்ல அடுத்தடுத்து பாலியல் ரீதியான வழக்குகள் வரும்பொழுது அது சார்ந்த சைக்கோ த்ரில்லர் படமா இருக்கட்டும், இல்ல பெண்களை வந்து கடத்தி கொண்டு போயிட்டு ரேப் பண்ற படம் மாதிரியான படங்களா இருக்கட்டும், அதாவது பாத்தீங்கன்னா ராட்சசன் படமா இருக்கட்டும், லாரன்ஸ் சார் நடிச்ச மொட்டை சிவா கெட்ட சிவா அந்த படத்துலயுமே வந்து வாய் பேச முடியாத ஐடி ஊழியரான அந்த பெண்ணை வந்து ஒரு அரசியல்வாதியினுடைய மகன் கூட்டிட்டு போயிட்டு ரேப் பண்ணிடுவாரு, சில கொலை பண்ணிடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ராட்சசன் படம் எப்படிப்பட்ட ஒரு சைக்கோ த்ரில்லர்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய சைக்கோ த்ரில்லர் பேஸ்டான ஃபிலிம்ஸ் வர ஆரம்பிச்சுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு விஷயம் சமூகத்துல நடக்குது அப்படின்னா அதை பத்தி மக்கள் பேசுவாங்க, அதை பத்தி ஒரு புரிதல் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா இருக்கட்டும், இல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய பாலசுப்ரமணியம் அவர்களுடைய கொலை வழக்கா இருக்கட்டும், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நடந்த ஆளவந்தான், லட்சுமிநாதன் இந்த மாதிரியான சில பேருடைய கொலை வழக்குகள் எல்லாம் நிறைய மர்மங்கள் இருக்கு. அடுத்தடுத்து நிறைய ரவுடிகளுடைய பெயர் வெளில வந்தது. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இதை வந்து திரைப்படங்களா எடுத்து ரவுடிகளுடைய வாழ்க்கை, அவங்க லைஃப்ல என்ன நடக்குது, குறிப்பா வட சென்னை பகுதிகள்ல என்ன நடக்குது. ஏன்னா ஒரு பெரும்பாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலை நடக்குது, ஒரு ரவுடி ஒரு பேர் வருது, எந்த ஏரியா? வட சென்னை. கொலை எங்க நடக்குது? வட சென்னை. எங்க வேணாலும் கொலை நடக்கலாம், பட் அதுக்கு தொடர்புடைய மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா வட சென்னையில இருப்பாங்க. இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரும்போது வட சென்னை சார்ந்த படமா வெளில வந்தது வட சென்னை vetrimaran ஓடது. அதே மாதிரி ஜாதி ரீதியான பிரச்சனைகள் பத்தி பேசும்போது vetrimaran உடைய அசுரன் படம். அதே மாதிரி ரவுடிசம், கொலை, கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி பேசும்போது பொல்லாதவன். பொல்லாதவனோட ஜானர் டிஃப்ரெண்டா இருந்தாலும் பட் கடைசியில அதுவும் ஒரு பழி வாங்குற ஒரு ரவுடி அண்ட் அவருடைய தம்பி, அவர் எப்படி இருக்காரு, அவர் மென்டாலிட்டி எப்படி இருக்கு, அந்த ரவுடி யோசிச்சிருப்பாரு வில்லன், அதாவது அந்த பையன், அதாவது தனுஷ், அவர் வந்து குடும்பத்தோட இருக்காரு, குடும்பத்தோட இருக்கும்போது நம்ம ஒண்ணும் பண்ணக்கூடாது அப்படின்னு அவரு ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸோட பேசினாலும் அவருடைய தம்பி வந்து இல்ல பழி வாங்கியே ஆகணும்னு டேனியல் பாலாஜி வந்து பழி வாங்குற கதை பொல்லாதவன். ஸோ இந்த மாதிரி vetrimaran உம் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ரவுடிகளா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, அவங்களும் இப்படி யோசிப்பாங்கன்ற இன்னொரு பக்கத்தை காமிச்ச திரைப்படம் பொல்லாதவன். அது எவ்வளவு பெரிய ஹிட்டான திரைப்படம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி அடுத்து அடுத்து ஆணவ கொலைகள் பத்தி அந்த கேஸ் நடக்கும்போது ஆணவ கொலைகள், அதாவது நாடோடிகள் டூ, இதெல்லாம் வந்து ஆணவ ஆணவ கொலைகளை பத்தி ரெப்ரசன்ட் பண்ற மூவிஸா வந்துச்சு. ஸோ நம்ம சொசைட்டில ஒரு ப்ராப்ளம் நடக்குது, அதை நம்ம டைரக்டா பேசாம ஒரு திரைப்படம் மூலமா இப்படியும் இது நடந்திருக்கலாம், இல்ல ஒரு கொலை நடந்ததுக்கு அப்புறம் இப்படியும் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கலாம், இல்ல ஒரு பாலியல் குற்றத்துல ஒரு குற்றவாளி வந்து கைது செய்யப்படுறாருன்னா அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கணும், அதாவது குறிப்பா பெண் குழந்தைகளை ரேப் பண்ணி கொலை பண்றவங்களுக்கு மன்னிப்பே இருக்கக்கூடாது, பெண் குழந்தைகளை ரேப் பண்ணி கொலை பண்றவங்களை சும்மா விடக்கூடாது, அவங்கள வந்து உடனே தூக்குல போடணும், இல்ல அவங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சார்ந்த திரைப்படங்களும் நிறைய வந்திருக்கு. திரைப்படமோ சொசைட்டியோ நம்ம மக்களுக்கு மெசேஜ் சொல்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கும் போது அந்த டைம்ல இருக்கிற ஆடியன்ஸோட மென்டாலிட்டியை புரிஞ்சு அந்த டைம்ல வர படங்கள் ஹிட் ஆயிடும். அதுலயும் கதையம்சம் இருக்கணும், சுவாரஸ்யமான திரைக்கதை இருக்கணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நடிகர் நடிகைகள் இருக்கணும், நகைச்சுவை இருக்கணும், காதல் எல்லாமே இருந்தாலும் அது ஒரு மெசேஜ் இருக்கணும் அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய இயக்குனர்கள், அதாவது ரஞ்சிதா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், இல்ல அட்லியா இருக்கட்டும், அடுத்தடுத்து வரக்கூடிய இயக்குனர்கள் நெல்சன், லோகேஷ், இவங்க எல்லாருமே ஒரு அடிப்படையா ஒரு சோசியல் மெசேஜை கொண்ட திரைப்படங்களை அவங்க வெளியிடுறாங்க.
பட் அதுல கமர்ஷியலா எப்படி பண்ணலாம், மக்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்க்ரீன் பிளே எப்படி கொண்டு வரலாம், இல்ல அதுல ஒரு மியூசிக் டைரக்டரோ இல்ல அதுல ஒரு பிஜிஎம் அந்த ஒரு ஹைப்பை கொண்டு வந்து அந்த மூணு மணி நேரம் மக்களை எங்கேஜ்டா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் சினிமாவினுடைய முக்கிய தாத்பரியமே. ஸோ அதெல்லாம் கன்சிடர் பண்ணி இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டோட மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு அண்ட் அந்த டைம்ல இருக்கிற அந்த சோஷியல் மெசேஜை வச்சு வெளிவர திரைப்படங்கள் கண்டிப்பா ஒரு வெற்றி படமா தான் அமையும். ஸோ அந்த வரிசையில ஆடியன்ஸோட ஹைப், அதாவது ஆடியன்ஸ் பல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு படத்துக்கு வரோம், ஒரு டிக்கெட் எடுத்து ஒரு படத்தை வந்து பார்க்க போறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த படங்கள்ல எல்லாமே இருக்கணும்னு ஒரு ஆடியன்ஸா ஃபீல் பண்றது அவங்களோட தப்பு கிடையாது. அதை பூர்த்தி பண்ற படங்கள் வெற்றி படங்கள், அதை பூர்த்தி செய்யாத படங்கள் மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு போய் பேசப்படலை. அதுதான் டிஃபரன்ஸே தவிர மக்களுடைய ஆடியன்ஸோட பல்ஸை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான திரைப்படங்கள் வந்தா கண்டிப்பா எல்லாமே வெற்றி படங்களா தான் அமையும். ஸோ இந்த ஒரு மெசேஜை சொல்லி இப்போ உங்களுக்கு கண்டிப்பா ஆடியன்ஸ் ஹைப்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோலையும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்க கூட ஷேர் பண்றேன்.